திற்பரப்பு பகுதி. இங்கே சில நண்பர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் கேட்போம். நண்பர்களே, எப்படி பார்த்து சில காலம் ஆச்சு, எப்படி இருக்குது?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குதுங்களா? சரி, இன்னைக்கு முக்கிய செய்தி ஏதாவது இருக்கா?
ஆமா, இந்த முக்கிய செய்திகள்.
ஆமா,
ஆ ஆ வா.
சந்திர மாமா அவர்கள்
ஆ எப்படி வேற?
பிள்ளையை கொண்டு விட்டுட்டு போகிறார்கள் விரலினை.
ஆ
இது நமது
இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி.
இவன் இவனை வா இவனை
நம்ம விநாயகர் சதுர்த்தி அவர்கள்.
ஆ ஏ தலை நூற்று பாடுறா.
வாதிருந்தல்ல போனே
ஐயோ, அதே
இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, டான்ஸ் எல்லாம் ஆடணும், ஜாலியா இருந்து.
விநாயகர் விநாயகர் சதுர்த்தி இல்லையா? ஜாலியாக இருந்தா?
ஆமா,
சரி. அப்போ முக்கிய விநாயகர் சதுர்த்திக்கு முக்கிய செய்தி என்ன?
நிறைய கேர்ள்ஸை பார்த்தோம், கேர்ள்ஸை பார்த்தோம்.
நிறைய ஆங்கிலத்தில் அதிகமாக பேசக்கூடாது, ஏன்னா நான் தமிழன்.
ஆ, நிறைய பொண்ணுங்களை பார்த்தோம்.
எனக்கு அது மட்டும் இல்லை, தமிழே ஆங்கிலம் தெரியாது.
நல்ல டான்ஸ் ஆடணும்.
அப்படியா?
ஆமா,
சரி, நல்லா ஒரு மகிழ்ச்சியாக கொண்டாடுனீங்க.
நல்ல புறப்பட்டோம்.
ஏ மழை வருது, இந்த பக்கமாக இருங்க. சரி, மகிழ்ச்சியாக கொண்டாடுனீங்க இல்லையா?
ஆமா, மகிழ்ச்சியா கொண்டாடணும்.
சரி, போன விநாயகர் ஊர்வலத்துக்கும் இந்த ஊர்வலத்துக்கும் வித்தியாசம் என்ன?
போன
போன விநாயகர் ஊர்வலத்துல நான்
ஆ போன போன வருஷம் எப்படி?
போன
போன
போன வருஷம்
வருஷம்
ஊரத்துல இவன் சிக்கா இருந்தான், இன்னும் தெளிவா இருக்கா.
ஆ அப்படியெல்லாம் கிடையாது, குழந்தை மாதிரி இருக்கேன் அவன்.
உண்மையாட்டு இவன் குழந்தையா?
எனக்கு ஆதியிலே ஃப்ரெண்டு, தகப்பனார் என்ன ஃப்ரெண்டு.
இவன் குழந்தையா?
நான் தானா நான் தானா ஃப்ரெண்டு நான் ஃப்ரெண்டு நான் தானா ஃப்ரெண்டு
ஆமாம், எல்லாம் ஃப்ரெண்டு தான். சரி, ஆ சரி. அப்போது இன்னைக்கு முக்கிய செய்தி விநாயகர் சதுர்த்திக்கு.
எனக்கு அடுத்தது தெரியும்.
எனக்கு இன்னொரு பெயர் இருக்கிறது. என்ற பெயர் தொட்டி விஜு என்று என்னை அழைப்பார்.
ஆ தொட்டி பிஜுவா?
ஆமா,
ஆ
எனக்கு இன்னொரு பேர் சந்திரன்,
எனக்கு
ஆ சந்திர
சந்திர மாமா.
சும்மா இருக்கல.
மாமாயா? சரி, தாத்தா பேர்.
அது அவனுடைய தாத்தா, தாத்தாவுடைய பெயரை முறை மாற்றி சொல்கிறான்.
ஆ சரி சரி.
அவனுக்கு பிறவியிலேயே
வயசுல சுகர் வாரதோ
ஆ எப்படி எப்படி?
இதே வயசில் லவர் வாரதும் வயசானா
ஆ ஆ ஆ
சுகர் வாரதோ ஒண்ணுதான்.
அதே மாதிரிதான்
வயசில் வயசில் லவ் ஆறதா?
ஆமா
வயசுல லவ் வர்றதும்
ஆ
வயசுல சந்திரன் மாறதும் வயசுல
வயசான சுகர் வர்றதும் ஒண்ணுதான்.
ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான் இல்லையா?
சுகர் மாறதும் ஒண்ணு.
ஆமா
இதை அறியாத வாயில மண்ணு தான்.
எங்கள் நண்பன்
ஆமா. நீங்க யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்களா?
ஆமாம், பேர் Pon Suresh Rajan.
பேர சொல்லுங்க.
அடிங்க.
Pon Suresh Rajan.
ஆமாம், உங்கள் செய்தி முன்னால் இருக்கும்.
ஓ, செலிபிரிட்டி
ஆமாம், சரி சரி. வேற என்ன முக்கிய செய்தி இருக்கு?
ஒன்
Pon Suresh Rajan.
S.
Suresh ராஜன்.
சரி, வேற முக்கிய செய்தி என்ன? வேற என்ன இருக்கு?
வேற முக்கிய செய்தி
சரி, இன்னைக்கு இன்னைக்கு செய்தி வேற என்ன?
இன்னைக்கு
ஆ
இப்ப பாலாஜி சாப்பிட போறோம்.
வேற ஒரு நேரம். ஆமா,
பாலாஜியோடா
ஆமா
பாலாஜி நண்பன்
நண்பனுடைய பா வீடு பாலுகாச்சா?
ஆமா
நண்பனுடைய வீடு பாதுகாப்பு.
சரி, அப்போ நம்ம பார்த்து ஒரு வருஷம் ஆமாம், நம்ம ஒரு நாள் இரவு சந்தித்தோம் இல்லையா?
ஆமா.
ஆமா ஆமா,
ஆ சரி, படிப்பெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
படிப்பெல்லாம்
படிப்பு நல்லா போகுது. லெவன் தானே கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்.
நல்லா போகுதா? அப்போ எப்படி?
படிப்பும் அப்படி கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் அப்படி லெவன் தானே.
அப்படியா?
ஆமா ஆமா
நல்லா மகிழ்ச்சியாக போகுது இல்லையா? சரி, உங்கள் படிப்பு எல்லாம் ஒரே வகுப்பா?
எல்லாம் ஒரே வகுப்பு.
ஒரே வகுப்பா? சரி, நண்பர்கள் அவங்க கிளம்புறோம், அவங்கள்ட்ட கேட்கண்டாமா எதுவும்?
ஃபோன் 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 பேச
ஆமா.
ஓ போனா.
ஆமா.
சரி, வேற என்ன இருக்குது செய்தி என்னைக்கு?
வேற ஒரு செய்தியும் இல்லை. உங்களை பார்த்தோம், மகிழ்ச்சியா இருக்கு.
வேற ஒன்றும் இல்லை. என்ன பார்த்த மகிழ்ச்சி இல்லையா?
ஆமா.
சரி, அப்போது நண்பர்கிட்ட பேர் கேட்டேன், பேரெல்லாம் சொன்னார். ஆனால் சில தவறும் பேசினார். நான் அவருக்கு சில விளக்கம் கொடுத்துருக்கேன். நான் சொன்னது புரிஞ்சுதா வண்டியில் வரும்போது?
ஓ,
என்ன அது இப்போ சொல்ல வேண்டாம்.
ரைட்டு கணக்கில் பேசுறேன்.
ஆ எப்படி?
எனக்கு வேற ஒரு பேர் இருக்கு, விஜு.
ஆ வேற என்ன? பிஜு, வெறும் பிஜு. எனக்கு வேற ஒரு பேர் இருக்கு, ராஜன்.
எனக்கு வேற ஒரு பேர் இருக்கு, சிந்துகுமார். சிந்துகுமார்.
வெறும் ராஜன் அல்ல, கூலிப்பணி ராஜன்.
எனக்கு வேற ஒரு பேர் இருக்கு, சிந்துகுமார்.
அப்படியா?
ஓ
அவன் தாத்தா பேர்.
தாத்தா பேரா?
ஆமா,
ஆ, அவனே தாத்தா பேர் ஃபர்ஸ்ட் சொன்னான்.
சரி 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 சரி.
ஐயோ
செய்தியை முடிக்கலாமா? வேற ஏதாவது செய்தி இருக்கா?
சரி முடிக்கலாம்.
முடிக்கலாம்.
நீங்கள் ஒரு உண்மையான யூடியூப் சேனல் தமிழன் என்றால், நீங்கள் ஒரு தமிழன் என்றால் உங்களால் எங்க எங்கள் இவ்வளவு பேருக்கும் ஒரு உதவி செய்ய முடியுமா?
ஆ ஆ நான் தயாராக இருக்கிறேன்.
உங்கள் பைக் எடுத்து பிணந்தோடு சென்று எங்கள் நண்பனை கூட்டி வாருங்கள்.
ஆ ஆ வாருங்கள், போவோம். உங்கள் நண்பன் யார் என்று எனக்கு தெரியாது.
போகும். அதிலே நிற்பான்.
ஆனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த பைக்கு பைக்குக்கு கொஞ்சம் ரத்தம் கொஞ்சம் குறைவாக உள்ளது. ரத்தத்தை வழியில் நீங்கள் அடைக்க வேண்டும்.
எங்களிடம் ரத்தம் இல்லை, உங்களுடைய காசில் நீங்கள் அடைத்து
ஆ
உங்ககிட்ட சோமம் உண்டு.
நீங்கள் போய் கூட்டிட்டு வரலாம்.
சரி சரி, போகலாமா?
போகலாம்.
ஆ போகலாம்.
சரி வாருங்கள். நாலு பேர் போக முடியாது, யாராவது ஒரு ஆள் வாருங்க.
டும்பா வந்து
யார் யார் வர்றது?
ஆகா
சிக்கு சிக்கு பாபா, சிக்கு பாபா பேர்.
ஆ சிக்கும் குக்கு அப்படியெல்லாம் கிடையாது.
உண்மையாடா, அவன பேர் தான். ஏரியால அப்படிதான் விളിக்கணும், சிக்கு
நான் வரேன்.
அப்படியா?
பாபா.
ஓ
பாபாவா?
ஆமா.
சரி
இல்ல
பாபா இல்ல மாயாண்டி.
சரி சரி, முடிக்கலாமா கதை?
ஆ
முடிக்க முடிக்கல.
ஹாய்.
ஹாய் பாய், பார்த்தது மகிழ்ச்சி.
பாய் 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 பாய்.
ஓகே ஓகே, மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
சரி, வேற ஏதாவது ஏதோ ஒரு இந்த வயசுல வருமே நோய், அந்த நோய் யாருக்காவது இருக்கா?
காதல் தான், காதல் தான்.
ஆ அப்படியா?
ஆமா.
பறவைகளோடா இயற்கையோடா?
ஆ குளியா குளியா குளியா
ஆ இல்லை ப பற இல்லை ப ப
கிணறு குளியா. காதல் வந்து சாகட்ட மனிதன்
இவன் இருக்கிறானே, பொம்பளை சோக்கென்றால் ஒன்னா நம்பர்.
ஆ ஆ
இவன் ஒரு பெண்ணை காதலித்து அந்த பெண் இவனிடம் நமது காதலை நாம் ரத்து செய்யலாம் என்று கூறி இவன் ஒரு இரவில் இருபத்தி நான்கு பேராசிட்டமா, அது என்றால் காய் காய்த்தலுக்கு
ஆ ஆ
காய்ச்சல்
இடக்கூடிய மாத்திரையை விழுங்கி
ஆ
விளங்கி
கிணத்தில் சாடி இவனுடைய
ஆ
கிணத்தில் சாடி எந்த மனிதன்
அம்மா
ஆ ஆ ஆனா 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 என்னன்னு சொன்னா, இந்த இந்த நாலு பேர் இருக்கையில ஆம்பளை, அந்த ஒரே ஒருத்தன் தான் ஆம்பளை, கை கொடுங்கள், வெற்றி உண்டாகட்டும். ஏன்னா உயிர் தியாகம் பண்ணியிருக்கேன் காதலுக்காக, உயிரை தியாகம் பண்ண துணிஞ்சிருக்கேன்.
அது விஷக்காதல்.
அதனால ஆ விஷக்காதல், நல்ல காதல்.
விஷக்காதலை அவன் மனிதன்
ம் சரி
கடையில கடந்து நெருங்கி நெருங்கி மோண்டு மோண்டு சாவம்.
சரி சரி சரி.
தோட்டக்காரன் எங்கட? அது அப்ப இவனை போல இருந்தா எல்லாரும் உண்மையான மனிதன் கிட்ட எல்லாரும் சாவ கிடக்கணும்.
ஆமா ஆமா, ஏன்னா அவன்
அப்ப உண்மையான
அவன் அம்மா பைசா இல்ல போனது.
காதலுக்காக காதலுக்காக உயிரே கொடுக்க துணிந்தவன்.
எங்கட? அவனோட முடிக்கலாம்.
சரி, கதையை முடிக்கலாமா? இந்த செய்தியை வெளியிடலாமா?
ஆ எங்களுக்கு ஒரு கடைசியான
என்னோட
ஆ ஆ
ஐயம் எனக்கு ஒன்று தோன்றியது.
கோரிக்கோள் போல அவனை விழிச்சிட்டாரு.
ஆ
உங்களுக்கு காதல் ஏற்பட்டிருக்கிறதா?
ஆமாம், நான் காதலில் பல தோல்விகளை சந்தித்தேன்.
காதலியின் பேர் என்ன?
உங்களுடைய காதலியின் பெயர்?
பேர் பல, என்னை நூறு நூறுக்கணக்கான ஆட்கள் காதலிச்சிருக்காங்க. அவங்களுக்கு பேரை சொல்ல முடியாது.
அவன் விழிச்சிட்டாரு.
உங்கள்
என்னங்க ராஜியா இவரில் இல்லை, இவரில்
முக்கியமான ஆட்கள் என்னை அவமானப்படுத்தியவர்கள் உண்டு.
ஆ அதில்
அவர்களுடைய பெயர்களை சொல்ல முடியாது. அவர்கள் இன்றைக்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ஓ
ஓ உங்களை மிஸ் பண்ணோம்.
ஆமாம்,
சரி, நீங்க போய் என்ன கூட்டாரன் அழைச்சிட்டு வாங்க.
சரி, நான் எனக்கும் அவங்க மேலே ஒரு மரியாதை உண்டு.
ம்
அவங்க மூலமாக நானும் சில செய்திகளை படித்து கொண்டேன்.
ஆ.
சரி, ஓகே ஓகே, பாய் பாய் பாய்.
சரி, ஓகே.
கிளம்பு கிளம்பு.
Okay okay வர்றேண்ணா.